தி மு க அரசின் அவலநிலைகளை விளக்கும் தெருமுனை கூட்டம் நன்மங்கலம் சீனிவாசா நகரில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி சிறப்புரையாற்றினார். சென்னை மாவட்டம் அண்ணா தி மு க சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி பரங்கிமலை ஒன்றியம் நன்மங்கலம் ஊராட்சி சார்பில் மாவட்ட மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான செல்வராணி சுந்தர் தலைமையில் தி மு க அரசின் அவலநிலைகளை விளக்கும் தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நன்மங்கலம் சீனிவாசா நகரில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயவரதன், மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே. பி. கந்தன், தலைமைக் கழக பேச்சாளர் தஞ்சை ராஜசேகரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர், மாணவர் அணி துணை செயலாளர் கோவிலம்பாக்கம் சி. மணிமாறன் மற்றும் மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிரணி, இளைஞரணி உள்ளிட்ட பிற அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியாக இக்கூட்டத்தில் பங்கேற்ற மகளிர்களுக்கு, சிறு தொழில் செய்வோர்களுக்கு இட்லி பாத்திரம், அயன் பாக்ஸ் மற்றும் வீட்டு உபயோக பாத்திரங்கள், சேலைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
ஒரு எடுங்கப்பா, எடுங்க, கேமரா எடுங்க. இட்லி குண்டான் எல்லாம் டிவியில் வரட்டும்.
ஓகே, வாங்க.
நாட்டை ஏமாத்திட்டு ஓடிடுவான்.
வாங்க, போயிடுங்க.